காலை விடுட்டி.
பரவாயில்லைங்க, உங்களுக்கு நான் காலமிக்கு விடாம வேற எவ வந்து காலமுக்குவா? ஆ? பொண்டாட்டி இருக்க போய் உமக்கு அழைக்கி, ஐயோ, என்ன ரொம்ப அடி வாங்குது. பொண்டாட்டி இருக்க போய் உமக்கு காலமிக்கு விட ஆள் இருக்குது. நம்மளும் தான் வேலை பக்கம். ஒரு ஈ காக்கா இன்னும் வலிக்குவான்னு தடை விடுதுவளா?
எம்மா, சரி இருக்கட்டும். இப்ப என்னத்துக்கு இப்ப காலுக்கடியில வந்து கிடக்க?
அது யானுங்க.
அதான காரியம். ஏதோ ஒண்ணு இருக்க போய் தானே இங்கன வந்து கையமுக்குவா காலமுக்குவாங்க. பைசா மட்டும் என்கிட்ட கேட்டுறாத. நானே ஊர்பட்ட கடத்தை அடைக்கிறதுக்கு அங்கே இங்கேன்னு ஓடுகேன். என்கிட்ட பைசா கேட்காத.
பைசா இல்லைங்க, இந்த நம்ம ஊர்ல உள்ள பொம்பளையில எல்லாம் சேர்ந்து டூரு போலான்னு பேசிட்டு இருக்கா பார்த்துக்கோங்க. எங்க குத்தாலோன்னு நினைக்கேன், ஆனா சரியா இன்னும் முடிவுக்கு வரல. நானும் போவட்டுமாங்க?
இது ஆவாத கதை. ஊர்க்காரவிய கூட பேசவே கூடாதுன்னு நான் உன்னை அடக்கி வச்சுட்டு கிடக்கேன். நீ இவ்வளவு கூட டூருக்கு போய் அங்க எவங்கிட்டையும் சண்டையை இழுத்து நடு ரோட்ல அவனும் நீயும் சண்டை போடறதுக்கு தான் கொள்ளும். பேசாம வீட்டுல அடங்கி இருந்து சோத்த பொங்கிட்டு இரி.
ஐ, எந்த ஊரு? யாரெல்லாம் ஜாலி ஜாலி சோழி எல்லாம் இல்ல. ஏங்க?
வேண்டாம் பத்து, வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் போவோம், பிள்ளைகளோட கூட்டிட்டு நாலு பேரும் 2 மாசத்துல போவோம். அவ்வளவுதானே, குத்தாலமா போகணும். ரெண்டே மாசம் நம்ம நாலு பேரும் குடும்பத்தோடி போறோம். இவ்வளவு கூட போவாது, இவ்வளவு சங்கத்தான் ஆவாது.
அப்ப போவலையா?
வேண்டாங்கண்ணு, வேண்டாம், அது சரிப்படாது பத்துக்கோ. உங்க அம்மை குணத்துக்கும் அவ்வளவு கூட போய்கிட்டு சண்டை போடுறது சரிப்படாது. பத்து எந்தி தள்ளு, நான் எந்திக்கிட்டு இனிங்களே இருந்தோம்னா பேசி பேசி ரெண்டு பேருக்கும் அடியும் வம்பும் தான் வரும். இது சரிப்படாது, வரலன்னு சொல்லிடு அவ்வளவு கிட்ட.
நம்ம ஆசைப்பட்டது என்னது நடக்குது இந்த உலகத்துல? ஏன்பா இப்படி செய்த?
எப்படி வஜ்ராளி, நோட்டையும் பெண்ணையும் தூக்கிக்கிட்டு அங்க இங்கன்னு லவலாட்டு போட்டுட்டு திரிய பத்து.
இங்க இருங்க யாச்சி, டூரா? அவ வரலன்ட்டா. இது அவளுக்கு கலியாதான், முட்டிக்கிட்டு வலிச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிரும். அவ வரலாச்சி, நீங்க போயிட்டு வாங்க.
வரலையா? எடி சவத்து மூஞ்சி, எடி சும்மா இருந்தவள்கிட்ட ஊர் சுத்த போமான்னு ஆரம்பிச்சோம் பொண்டாட்டி. அங்க வரலன்னா வாரேன் வரேன்னு சொல்லுவள்கிட்ட இரு. எடி வஜ்ராளி, ஏன் உனக்கு இப்ப என்ன நல்லா தானே கிடக்கா? ஏன் வருவாள போல வச்சுக்கிட்டு.
யாச்சி, அவ வரல ஆச்சி.
நான் தான் சொல்லுதேன்ல, நான் வரல ஆச்சி, விடுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, எங்க வர்றதுக்கு? எடி சவத்து மூஞ்சி, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டேன். நீ தானே போவா வாமா, அங்க போவா இங்க போவா, லாரியில போட்டு டம்போல போவோம்னு சொன்ன. இப்ப என்ன மாப்பிள்ளை பேச்ச கேட்டுட்டு வரலங்க? உன் பேரு தான் பிள்ளையார் சொல்லி முதல்ல எழுதிருக்க. மானங்கெட்ட, முதல்ல வந்துடலன்னு வச்சுக்கோ, சங்காத்து போடுவேன்.
என்ன இந்த கிழவிய இஷ்டம் போல பேசிட்டு போகுது?
யாச்சி, என் பேரையும் சேர்த்து எழுதுங்க. நான் எங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து தான் வருவோம்.
என்னட்டி இது? எடி, ஒரு மரியாதை இருக்கோ பாரு இந்த ஆச்சிக்கு. நான் என் போக்குல சொல்லிட்டு இருக்கேன், அது வான்னு சொல்லிட்டு போது பாரு.
அம்மா, இப்படியே இவட்ட இருந்து கெஞ்சிக்கிட்டே கிடக்கணும். என்ன செய்ய, தலையெழுத்து இவர மாதிரி ஒரு மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு நான் படணும்னு எனக்கு எழுதி வச்சிருக்கு. இப்ப நான் என்ன செய்யறதுக்கு? நான் வரமாட்டேன்னு தானே சொன்னேன், உம்ம கிட்ட வச்சு தானே சொன்னேன். அவையே எழுதிட்டு போயிருக்காவ. சும்மா போட்டுக்கிட்டு எல்லாரும் முன்னாடி என்ன கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தணும், அதானே இப்ப உங்களுக்கு வேணும்.
ஏட்டி, நான் எதுக்கு சொல்லுதேன்னு புரிஞ்சுக்கோட்டி. நீ அங்கன போய் நின்னு சண்டைய போட்டுட்டு நிப்ப.
என்ன பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தெரியும்? நீ சொல்லு. என்ன பார்த்தா ரவுடி கணக்கே தெரியும்? சொன்னாக்கா மாதிரி அங்கே இங்க அடி போட்டுட்டு திரியாத மாதிரியா தெரியுது?
ஆமான்னு சொன்னாலும் அடிப்பா. பின்ன இப்ப என்ன பத்திராளி முடிவெடுத்திருக்க?
நான் போயிட்டு வரவங்க. ஊர்ல எல்லா போகும்போது நான் மட்டும் அங்கே நின்னு டாட்டா கட்டிட்டு அழுதுட்டு நிக்கணும் அவங்க. நான் வேற என்னதான் செய்யறதுக்கு? எனக்கும் ஆசை பாசமெல்லாம் இருக்குமில்ல. இந்த அடுக்கலைக்குள்ள கடந்து தோசையை சுட்டுக்கிட்டு விறகடுப்ப ஊதிக்கிட்டு இருக்கணும்னு தான் நீர் நினைக்கிறேன். சொல்லு, இப்ப நான் என்ன செய்யணும்? போன்னு சொல்லணுமா, போக மாட்டேன்னு சொல்லணுமா?
தயவு செஞ்சு நீ இருந்து அழுதுட்டு இருக்காத. நீ போ. நீ எங்க போகணுமோ போயிட்டு வா, சண்டையை போடாம வா. போ போ.
சத்தியமாவா?
ஆமாம்மா, போம்மா. நீ முதல்ல இங்க நிக்காத, நீ போ முதல்ல.
தேங்க்ஸுங்க. உம்மள மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். வாரமுங்க.
2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சொன்ன உம்மளை போய் கெட்டுனது ஏன் தலையெழுத்துன்னு. போயிட்டு வான்னு சொன்ன உடனே உம்மளை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா? வாரைய கொண்டு வச்சு மூக்கோடி வச்சு அடிச்சு தள்ள இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு.
எடு, எல்லா வேலும் டூருக்கு வாரெல்லாம் எப்படி? நான் சவ இவ்வளோ சொன்னால் வேணும் சேர்ந்துக்கிட்டு கடைக்கு எல்லா பொறுப்பு இதை என் தலையில போட்டுக்கிட்டு அறுத்து கிழிச்சு போடுவோம் மட்டும் எல்லா வேலையும்.
என்ன பாட்டி, நாங்க தான் வாரோம்னு சொல்லிங்கன்னா உட்கார்ந்துருக்கோம். பின்ன எதுக்கு எங்களை பத்தி ஏசிட்டு இருக்கிறியே?
இந்த வஜ்ராளியை நம்பி கடைசியில வரமாட்டேங்கா. அப்ப நான் என்ன இழுச்ச வாயாட்டி? இப்ப எவெல்லாம் வாரா வரல?
ஏக்கா, ஏங்கா இப்படி செய்திய? ஏஜே, லட்சுமி அக்கா வருவாவ, நீங்க பேரை எழுதுங்க.
எனக்கு வேற ஒண்ணும் எழுத தெரியாது, நீங்க வேற மட்டும் சொல்லுங்கட்டி. வள்ளிக்கு வாரியா வரலையா? மாப்பிள்ளை பணம் தருவானா இப்படி?
ஏ மொட்டக்கா, எல்லாரும் வேறைய எழுதுங்க. இவளு அங்க உருட்டி இங்க உருட்டி வருவேன்னு தான் சொல்லுவாளுவா. ஆமாச்சி, எழுதுங்க. லட்சுமி அக்கா, பத்திரகாளி வரமாட்டேன்னு சொல்லுதா. அதனால நீங்க பேரை கொடுங்க. அப்ப நம்ம நல்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். கிழவி தானே, கிழவி வள்ளி கீதா, தலைவியே பத்திரகாளி தான். அவ வரலன்னா இவள எல்லா அவள அடங்கிருவாளுவா. அப்படியா சொல்லுதா? ஏ கிழவி, லட்சுமி
சவ உறங்கிட்டு கிடக்காளுவ போல. ஏட்டி முழிச்சிருங்கட்டி, இவ்வளவு நேரம் வரமாட்டேன், நான் இப்ப வார போற மட்டும். சரி லட்சுமி, வள்ளி, கீதா, அந்த பத்திராளி வேற எழுதி வைப்போம், வருவா கடைசியில.
சொல்லுவாளுவக்கா, வர மாட்டாளுவோ. அந்த அண்ணன் பெரிய ஆளு, விட மாட்டாருன்னா விட மாட்டாருதான். யாச்சி, என் மாப்பிள்ளை டூர் போ சொல்லிட்டாராச்சி, என் பேரை எழுதுங்க.
சொல்லு வேணாமா? எவன் சீமை வித்த சிறுக்கி மோவன் அவன். எவ்வளவு நேரம் கிடந்து கெஞ்சிக்கிட்டு கூத்தாட்டி கிடக்குது. உட்காரு, பிரியாணி தான் போட்டுட்டு இருக்கோம், கீழே வரலையா?
எம்மா, அதான் விட்டுட்டார்ல, அவங்க பிளான போடுங்க.
இவன் என்ன மெண்டலா?
ஏடி, அருவா எடுத்து சீவி விடுவான் அவளை சீவி. வார வரல, வார விளையாட்டுக்கு வச்சுட்டு கிடக்கணும். உட்கார்ந்துருக்கவன் கிறுக்கு நடிச்சிட்டு கிடக்க. உன் பேரை எழுதியாச்சு. நீ பணத்தை தந்துட்டு நீ வார நாள் வரல நாள் முடிவு எடுத்துக்கோ. பைசா தந்துட்டு போ. சும்மா போட்டுக்கிட்டு கிறுக்கு உயிர் மாதிரி ஆக்கிட்டு கிடக்கான்.
சும்மா இருக்கா, ரெண்டாவது பாத்துக்கிடுவோம். சண்டை போடாதே ஆச்சி, எழுதுங்க ஆச்சி, எல்லாரும் வாராவ.
எடு, கார் பிடிக்க அளவுக்கு இங்க வசதி கிடையாது. தரக்கூடிய பணத்தை ஒரு டெம்போ பிடிச்சி மேல தார்ப்பால கட்டிக்கிட்டு தான் போக போறோம், புரிஞ்சுவா?
எங்கேயோ என்னத்தையும் கொண்டுகிட்டு போவ. எந்த ஊரு?
எந்த ஊரு? குத்தாலம், பாபநாசம், காளிகேசன் மூணு இடம் இருக்கு ஊட்டி. வேற உங்களுக்கு தெரிஞ்ச இடம் இருந்தா சொல்லுங்க. அடுத்து காய்கறி சாதனம் எல்லாம் அள்ளி வரைக்கும் கொண்டு போய் அங்கே எங்கேயும் சமைச்சு திங்க போறோம், புரிஞ்சுவா? ஒரு நாள் தங்குவோம், ரெண்டாமத்த நாள் வீட்டுக்கு வந்து சேருவோம். ஆ? மாப்பிள்ளை மாரோட கூட்டிக்கிட்டு பின்னாடி வந்தேன்னு வை, அவன் கூட அனுப்பி விட்டுருவோம். மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது, ஒன்லி பொம்பளை மட்டும் தான், புரிஞ்சுவாட்டி?
புரிஞ்சு வாச்சி. அப்போ நம்ம ஒரு நாள் தான் தங்குதோமா? எவ்வளவு ரூபா?
ரூபா கணக்கு நாளைக்கு டெம்போவை கேட்டுட்டு வருவேன். அடுத்து ரூபா கணக்கு கணக்கு போடுவோம். எப்படியும் பெரிய ஆளுக்கு 1500, சின்ன பிள்ளைகளுக்கு 800ன்னு கணக்கு வச்சுக்கணும், புரிஞ்சுவா?
புரிஞ்சுது ஆச்சி, புரிஞ்சுது.
இப்படி ஒரு மனுஷனை நான் வச்சுக்கிட்டு அவர் பாரின்ல இருந்தாதான் எனக்கு நிம்மதி. ஊருக்கு வந்து என் உயிரெல்லாம் எடுக்காரு. சரி விடுமா, நீ வேற ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தா அப்பாக்கு மறுபடி கோவம் வந்து சண்டை போட்டுறாம. சண்டை போட்ட போடுதாரு. என்ன என்ன அப்படி நான் நினைச்சாரு. நானும் எதிர்த்து பேசுவேன், பேச தெரியாது நான் நினைச்சாரு. எதுக்கு இந்த அத்தை இப்படி அழுதுட்டு இருக்கு? ஏல மகேஷ், மகேஷ், வாட்டி ஊதா. ஏல, உங்க அம்மா அழுதுட்டே இருக்காங்க ஏன்? லேய், அங்க எல்லாரும் டூர் பிளான் பண்ணிட்டாங்களா? ஏல, நான் இந்த அத்தை மருவட்டெல்லாம் சொல்லி எங்க அம்மையை பிடிச்சாங்கன்னு உட்கார்த்தி வச்சிருக்கேன். இத பிளானிங்க்கு மீட்டிங் பண்ணால வாடா. போவோம் டூர்ல, ஜாலி. எவ்வளவு நாள் ஆச்சு. ஏம்ல உங்க அம்மா அழுதாவ? எங்க அப்பாக்கு எங்க அம்மைக்கு நல்ல சண்டை, டூர் விட மாட்டேன்ட்டாரு எங்க அப்பா. அதான் இருந்து அழுதுகிட்டே இருக்கா. என்ன செய்யுதுக்கு? எங்க அப்பா ஏற்கனவே கோவப்படும். இதுல இப்ப டூர் கீருன்னு சொல்லி நல்ல சண்டை விழுந்துட்டு.
அப்படியா? லே, அப்ப நீ வர மாட்டியால? லே மகேஷ், எனக்கு யாரெல்லாம் துணைக்கு இருக்க? வாழ ஒண்ணு இல்ல.
இப்படி போய் என் வாழ்க்கையை எங்க அம்மா சீரழிச்சிட்டாள. இவரை எப்படியாவது நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டாதான் நிம்மதியா இருப்பேன்.
ஏம்மா, சும்மா இருமா, நீ வேற. இப்படி என்னத்தையாவது சொல்லி சொல்லி எங்க அப்பா அடி கொடுப்பாரு, எங்க அம்மா வாங்கிட்டு நிப்பா. எங்க அப்பாவோட எங்க அம்மா வளர்த்தி தெரியுமா டி? ஆனாலும் எங்க அம்மா தான் அடி வாங்குவா.
சும்மா இரு அவள, நீ வேற.
எத்த அழாதிய, நம்ம அதுக்கு பிளான் வைக்கலாம், ஒண்ணு இல்ல. போடி, நீ போய் டூருக்கு போயிட்டு வா, நான்லாம் வரல. எங்க அம்மா வரலன்னா நான் வர மாட்டேன். லேய் மகேஷ், நான் ஒரு ஐடியா சொல்லுதுங்க பாரு. ஏல, உங்க அப்பாக்கு நம்ம 1 ரூபா காயின்ல இருந்து போன போட்டு இதுக்கு வெளியூர்ல தூத்துக்குடியில வேலை இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப உங்க அப்பா கிளம்பிடுவார்ல, ஆ? அந்த கேப்ல நம்ம போயிட்டு வந்துருவோம். ஒரு நாள் டூர் தான்ல, ஒரு நாள் தங்கிட்டு அடுத்த நாள் வந்துருவாங்க எல்லாரும். எப்படி ஐடியா? யாத்தி, வேண்டாம்.
நல்லா இருக்க இந்த ஐடியா. ஏமாக்கா, இது நல்லா இருக்கு. என் பேரை கொண்டு கொடு. இது போலயே அவரை அனுப்பி விட்டுட்டு நான் டூருக்கு வாரேன்.
எம்மா, மாட்டுனா என்ன ஆகும் தெரியுமா?
போல எல்லாரும் போகும்போது நான் வாய் பார்த்துட்டு இருக்கவா? நான் போறேன். தள்ளு மக்கா, என் பேரை கூட நான் வாரேன்.
ஐ சூப்பர்! அப்ப உங்க பேரை மகேஷ் பேரையும் கொடுக்கேன். என்னத்த சொல்லிட்டு போற எங்க அம்மா? இவ்வளவு நேரம் இருந்து எங்க அப்பாட்ட அடி வாங்கிட்டு போ, போய் சொல்லிட்டு போனுங்க. என்னவோ நமக்கு தெரியாதுப்பா.